செப்டம்பர் பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து. ETH தினசரி சார்ட் பகுப்பாய்வு. ETH கலவையான சிக்னல்களை எதிர்கொள்கிறது. ETH நாற்பத்தாறு பூஜ்ஜியம் ஒன்று மைனஸ் இல் திறக்கப்பட்டது. எம்எல்பி நாற்பத்தைந்து நாற்பத்தொன்பது மைனஸ் இல் அமைந்துள்ளது. விலைக்கு மேல் நிலைத்திருக்கும் பட்சத்தில் முதல் மேல்நோக்கு இலக்கு நாற்பத்தேழு முப்பத்திரண்டு மைனஸ் இல் உள்ள பைவோட் ஒன்று ஆகும். ஆனால் கேஎஸ்ஐ சிவப்பாக மாறியுள்ளதால் கேசிஎக்ஸ் கருப்பாகவே தொடர்கிறது. எனவே சந்தை மனோபாவம் முரண்படுகிறது. எத்க்கு கீழே சரிந்தால் முதல் ஆதரவு நாற்பத்தைந்து எழுபத்தி மூன்று மைனஸ் இல் உள்ள பைவோட் இரண்டு ஆகும். அதைத் தொடர்ந்து நாற்பத்தைந்து நாற்பத்தொன்பது மைனஸ் இல் உள்ள எம்எல்பி ஆகும். பொறுப்பு துறப்பு. இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கத்துக்காக மட்டுமே, நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.